ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் புட்லூர் அம்மன் கோவிலில் நடந்த சீமந்த விழா தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். புட்லூர் அம்மன் கோவில் மிக விசேஷம். எதுக்காக அப்படின்னு பார்க்கும்பொழுது, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இங்கே வந்துட்டு வேண்டிக்கிட்டு போனால் குழந்தை பாக்கியம் கிடச்சிது, கன்சீவாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்களுக்கு வந்து சீமந்தம் பண்ணுறது இந்த கோவிலில் மக்களுடைய வழக்கமாக இருக்குது. இது வந்து மண்டபம் மாதிரி இருக்குது. அந்த புட்லூர் கோவில்லையே தனி மண்டபம் ஒன்று அமைச்சிருக்காங்க, சீமந்த மண்டபம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சீமந்த மண்டபத்தில் நிறைய பேர் வந்து சீமந்தம் பண்ணிட்டு போகிறாங்க. அட் ஏ டைம் வந்து ஒரே மண்டபத்துக்குள்ளே ஒரு 10-20 பேர் கூட சீமந்தம் பண்ணுறாங்க. அந்தந்த இடத்துல கும்பலாக உட்காந்துட்டு ஒரு சேர் போட்டுட்டு அவங்களுடைய என்ன சாங்கியம் பண்ணணுமோ சீமந்தத்துக்கு அது எல்லாமே பண்ணிக்கிட்டு போகிறாங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடியவங்க தான் எங்களுடைய ஃபேமிலியிலேருந்து எங்களுடைய அண்ணா பையன் வந்திருந்தாங்க. அவங்களுடைய மனைவி, அவங்க 2 பேருக்கு தான் இன்றைக்கி வந்து சீமந்தம் பண்ணியிருக்காங்க. 5th month சீமந்தம் ஃபங்க்ஷன் இது. அவங்களுடைய எல்லாருமே வந்திருக்காங்க. அந்த சீமந்தத்துக்கு தேவையான எல்லாமே அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்காங்க. அதே மாதிரி பெண்ணுக்கு அலங்காரம் பண்ணிகிட்ருக்காங்க. மற்றவங்க எல்லாருமே தேவையானது எல்லாமே அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த சீமந்தத்துக்கு சீர்வரிசையாகட்டும், அதே மாதிரி விளக்கு ஏற்றி எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. மக்கள் எல்லாருமே வந்திருக்காங்க. இப்போ ஒவ்வொருத்தராக அந்த சீமந்தம் செய்யறதுக்காக நலுங்கு வச்சிட்ருக்காங்க. வளையல் போட்டுட்டு நலுங்கு வச்சுட்டு அதுக்கப்புறமா 5 வகை சாதம் சொல்கிறாங்கல்ல, புளி சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம், இந்த மாதிரி 5 வகையான சாதங்களை அந்த பெண்ணுக்கு கொடுப்பாங்க. இது வந்து எல்லா இடத்துலையுமே பரம்பரையாக வழக்கமாக பண்ணுறது தான். அதுதான் வந்து இந்த இடத்துலையும் வந்து சம்பிரதாயத்துக்காக எல்லா சாதமும் செஞ்சு கொடுக்கறதுக்காக கொண்டு வந்திருக்காங்க. இப்போ இவங்க நலுங்கெல்லாம் வச்சு முடிச்சுட்டு இந்த சாதத்தை அவங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. இதே மாதிரி ஒவ்வொருத்தராக வந்து நலுங்கு வச்சுட்டு போயிட்டுருக்காங்க. மிக சக்தி வாய்ந்த கோயில் இந்த புட்லூர் அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில். சென்னைக்கு பக்கத்தில் இந்த புட்லூர் கோயிலேருந்து 1 hour ட்ராவல்லேருந்து சென்னை சென்ட்ரலுக்கு போயிடலாம். எல்லாருமே வெள்ளிக்கிழமை அப்படின்னா நல்ல ரஷ்ஷாக இருக்குது. எல்லோரும் இங்கே வந்து சீமந்தம் பண்ணிவிட்டு அவங்களுடைய வேண்டுதலை முடிச்சுக்கிட்டு அதே மாதிரி நல்லபடியாக குழந்த பிறக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு போகிறாங்க. பிறந்ததுக்கப்புறமா வந்து அவங்களுக்கான அந்த தொட்டில் கட்டுறது இதெல்லாமே வந்து செஞ்சுட்டு போகிறாங்க.
கடைசியாக அவங்க வச்சு முடிச்சிட்டாங்க. அடுத்து இன்னொருத்தர் வந்து வைக்கிறதுக்காக வராங்க. இந்த மாதிரி வந்தவங்க எல்லாருமே நலங்கு வச்சிட்ருக்காங்க. இப்போ அடுத்தவங்க வந்து நலங்கு வைக்கிறதுக்காக வந்திருக்காங்க. வளையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் குங்குமம்லாம் வச்சுட்டு அந்த ரெகுலராக நம்ம வந்து வீட்டில் சீமந்தம் பண்ணாலும் சரி, மண்டபத்தில் சீமந்தம் பண்ணாலும் சரி, எந்த மாதிரியான சாங்கியங்கள் இருக்கோ அது எல்லாமே இந்த இடத்துல வந்து இவங்க பண்ணிவிட்டு நம்ம போகலாம். அன்றைக்கி வெள்ளிக்கிழமை அன்றைக்கி நல்ல ரஷ்ஷாக இருக்குது. கோயிலுக்குள்ளே போகவே முடியாது, அவ்வளோ கூட்டம், நெரிசல் ஜாஸ்தியாக இருக்குது. ஸ்டார்டிங்கை விட இப்போ வந்து ரொம்பவே சக்தி வாய்ந்த அம்மன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் நம்புகிறாங்க. இங்கே வந்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு இந்த கோயிலுக்குள்ளே வராங்க. நம்பி வந்தவங்கள இந்த அம்மன் ஏமாத்துறதில்ல. கண்டிப்பாக இங்கே வந்து வேண்டிட்டு போகிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குது. அதனால தான் ஒவ்வொருத்தரும் இங்கே வந்து சீமந்தமும் பண்ணிக்கிட்டு போகிறாங்க. இவங்க வந்து வளையம் போட்டுட்டு அதுக்கடுத்து பொட்டு வைக்கிறது, இந்த நலங்கு வைக்கிறது, இது எல்லாமே வந்து இவங்க பார்த்துட்ருக்காங்க. அம்மனுக்கு சாத்துற அந்த புடவை தான் அவங்க மேலே போட்டுட்ருக்காங்க. சிவப்பும் அந்த மஞ்சளும் கலந்த பார்டர் இருக்கு இல்லையா, அந்த சாரீ. அவங்களுக்கு 5 சாத வகைகளை வந்து ஊட்டிகிட்ருக்காங்க. அவ்வளோதான். சாங்கியத்துக்காக கொஞ்சம் சாதம் ஊட்டிட்டு அதுக்கப்புறமா அவங்க ஆழம் கரைச்சி முடிச்சிடுறாங்க. வந்தவங்க எல்லாருமே வாழ்த்துறாங்க.